முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பகுதியும் அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்த கூட்டணி தானே தவிர அதை ஒன்றும் நாங்கள் வலுவான கூட்டணியாக பார்க்கவில்லை. அது ஒரு பலவீனமான கூட்டணி தான்.
பல கட்சிகள் இன்னும் வந்து தேசிய ஜனநாயகத்தில் சேரும் சொல்லியிருக்காங்க.
எத்தனை கட்சிகள் வந்து சேர்ந்தாலும் எங்களை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை, இந்தியா கூட்டணியை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலே யார் இருக்கிறாரோ அவர்தான் வெல்ல முடியுமே தவிர கூட்டத்தை கூட்டி காண்பித்து யாரும் வெல்ல முடியாது.
திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வந்து தயாராகிட்டாங்க தமிழ்நாடு மக்கள் அப்படின்னு பிரதமர் மோடி வந்து
பிரதமர் பேசும்போது
என்னன்னு
திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு வழி அனுப்பி வைக்க தயாராகிவிட்டார்கள் தமிழ்நாடு மக்கள்.
தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையை இன்றைக்கு ஒவ்வொரு சர்வே மூலமாகவும் நாங்கள் அறிந்து கொண்டிருப்பது, மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி 2 தொடர வேண்டும், அதன் மூலமாக தங்களுக்கு இன்னும் பல நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். ஏனென்றால் இந்த 5 ஆண்டு காலத்திலே நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி மக்களுக்கான திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கிற அரசுதான் திராவிட மாடல் அரசு. எனவே இந்த அரசு தொடர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை மோடியாலோ மற்றவர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது.
சார், பிரதமர் பேசும்போது DMK is CMC அப்படின்னு சொல்றாரு. கிரைம் மாஃபியா கரப்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை பத்தி
அதெல்லாம் அவருக்குத்தான், அவர்களுடைய கட்சிக்கும் கூட்டணிக்கும் தான் பொருந்துமே தவிர எங்களுக்கு அதில் ஒரு துளி கூட பொருந்தாது.
எடப்பாடி பழனிசாமி பேசும்போது திமுகவுக்கு வந்து 2026 தான் கடைசி தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
திமுக.
11 முறை தேர்தலிலே தோல்வியை சந்தித்த எடப்பாடி பழனிசாமிக்கு 12வது தோல்வியை 2026 நிச்சயமாக தரும்.